உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ்த்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எங்கள் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை எங்கள் கொங்கு தூரன் KR Manjunathan கலைக்குழுவின் சார்பாக பெருமித உணர்வோடு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையாகவே ஒரு விழாவை எப்படி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டால் அது கே வேலாயுதம்பாளையம் மண்ணை போல ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு அற்புதமான மேடை அலங்காரம் முதலாக ஒலிபெருக்கியிலிருந்து மின்விளக்கிலிருந்து மிகச் சிறப்பாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்த அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் பணிந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஒரு நல்ல நாள்ல மணி அடிச்சிட்டியாப்பா சார்? ஒரே ஒரு வார்த்தை, நல்ல சிரித்த முகத்தோட பெண்கள் உட்கார்ந்து இருக்காங்கம்மா. எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? உண்மையிலுமே சீரியல்களை எல்லாம் விட்டு விட்டு தமிழை சுவைப்பதற்காக வந்த தாய் கூட்டத்தின் திருவடிகளுக்கு முதல்ல நாம கைதட்டணும். அவங்களுக்கெல்லாம் பாக்கிய லட்சுமி என்ன ஆச்சுன்னே தெரியல. இந்த கோபி வேற மறுபடியும் அப்பா ஆக போறானா? நாயிட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. இந்த கோபி இல்லம்மா, இவரு நல்ல தம்பி, இவரு பேரும் கோபிங்கிறனால எங்க டீமே பதறது, வேற ஒண்ணும் இல்லை. உண்மையிலுமே அழகு பாளையம், அற்புத பாளையம், சிறந்த பாளையம், சிங்கார பாளையம் என்று தமிழகத்தில் எத்தனையோ பாளையங்கள் இருந்தாலும் பண்பாடும் கலாச்சாரமும் காத்து நிற்கிற பாளையமாக நம் கே வேலாயுதம்பாளையம் இருப்பதை எண்ணி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். குழந்தைகள் முதலாக பெரியவர்கள் வரையில ரொம்ப அருமையா உட்கார்ந்து, அதுவும் ஐயாட்ட கேட்டேன், கொத்துக்கார ஐயாட்ட கேட்டேன், ஐயா யார் பேரை சொல்லன்னு கேட்டேன். ஏன்னா சில ஊர்கள்ல போகும்போது பெரிய பட்டியலே அனுமார் வால் மாதிரி கொடுப்பாங்க, வாசிச்சு முடிக்கிறதுக்குள்ள நடுவருக்கே வாய்தா வந்துரும். அப்படிப்பட்ட மாதிரி இல்லாம ஒரே ஒரு வார்த்தை சொன்னதிலிருந்தே இந்த மண்ணின் பெருந்தன்மையை எங்களால் உணர முடிந்தது. பெருமக்களே, என்ன சொன்னாங்க தெரியுங்களா? யார் பெயரையும் சொல்ல வேண்டாம், ஊர் பொதுமக்கள் சார்பான்னு சொல்லுங்கன்னு சொன்ன அந்த பெருந்தன்மைக்காகவே கைதட்டலாம். அருமைக்குரிய ஐயா சிவசுப்பிரமணிய ஐயா அவர்கள் ரொம்ப அழகா, உண்மையிலுமே இந்த 10 நாள்ல நான் என் மனைவிட்ட பேசினதை விட ஐயாட்ட பேசினதுதான் அதிகம். சிரிக்கிறாங்க அம்மா எல்லாம். அப்படின்னு என்னன்னா, ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்குள்ள எவ்வளவு தூரம் அதற்காக அவர்கள் அர்ப்பணிப்போடு செய்கிறார்கள் என்பதனையே இதை காட்டுதுன்னு சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல ஊர், இப்படிதான் மக்கள் உட்கார்ந்து கேட்கணும். அன்னைக்கு அப்படிதான் பேசிக்கிட்டே இருந்தேன். அன்பார்ந்த பெரியோர்களே அப்படின்னு பாருங்க, கீழ இருந்து ஒருத்தன் அன்பார்ந்த பெரியோர்களே அப்படின்னா பேரன்பிற்குரிய தாய்மார்களே அப்படின்னு, பேரன்பிற்குரிய தாய்மார்களே அப்படின்னா கீழே நான் பேசுறதா அவனும் பேசுறான். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இவ்வளவு நீளமா சொன்னேன் எப்படி சொல்றதுன்னா எனக்கு கடுப்பாயிடுச்சு கோபி. ஆள் வெளியிலையும் பட்ட உள்ளேயும் பட்ட, அதான் வண்டி இப்படி வேலை செய்யுதுன்னு நினைச்சிட்டு அந்த ஊர்க்காரரை கூப்பிட்டு இவரை அப்புறப்படுத்துங்க அப்பதான் நான் பேசுவேன்னு. அவரு சொன்னாரு, அவர் அப்புறப்படுத்துனா உனக்கு காசு கிடைக்காது பரவாயில்லையான்னாரு. ஏங்கன்னு, இவரு அப்பா காசு தர வேண்டிய பொருளாளர், அவரு தான் கொஞ்சம் உள்ள சாப்பிட்டுட்டாரு, நீ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பேசுனார். நான் உண்மையிலுமே சொல்றேன், இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நான் பார்க்கிறேன், எல்லோரும் தெளிவான மனநிலையில் இருக்கிற ஒரே ஊரு கே வேலாயுதம்பாளையம் தான். சில ஊர்லாம் படுத்துவாங்க. அன்னைக்கெல்லாம் பார்க்கிற 60 ஜோக்கு கோபி, 60 ஜோக்கு, அடிவயிறு வலிக்க சொல்றேன், ஒரு ஆள் சிரிக்கல. பட்டுக்கோட்டை பக்கம் 61வது ஒரு ஜோக் சொன்ன பாரு, ஒரு 4 பெண்கள் அப்படி கூட்டத்துல இருந்து ஹானாங்க. வயசான ஒரு கிழவி ஒண்ணு எழுந்து என்ன ஒரு பார்வை, சிரிச்ச பெண்களை ஒரு பார்வை பார்த்து, படிச்ச தம்பி பெருந்துறையில இருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு? தம்பி நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னு. நான் ஓடி போய் அந்த ஆயா காலில் விழுந்து, இப்பதான் 4 பேர் சிரிச்சிருக்காங்க கிளவி, என் பொழப்பல மண்ணள்ளி போட்டுறாதுன்னு சொல்லி. ஆனா உண்மையே சொல்றேன், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிற நேரம் மட்டும்தான் என்றைக்குமே நினைத்து பார்க்கக்கூடிய நேரம். அன்பிற்குரியவர்களே, எங்களுக்கு இன்னைக்கு நல்ல அணி அமைஞ்சது. ஏன்னா அது அந்த அந்த அம்மனுக்கும் விநாயகனுக்கும் நான் நன்றி சொல்றேன். மஞ்சுநாதனுக்கு இந்த நேரத்துல எங்கள் நிறைவான நன்றி. ஏன்னா அண்ணே நம்ம ஊரு, நான் வர முடியாட்டியும் கொத்துக்கார அண்ணையா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, மாப்பிள்ளை நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணும்னு. நான் இருந்தா எந்த அளவுக்கு செய்வீங்களோ அதை விட 10 மடங்கு நல்லா செஞ்சு கொடுத்துட்டு வரணும் வேலாயுதம் பாளையத்துலன்னு சொன்னாப்புல. ஆனா உண்மையிலுமே நான் பயந்தேன், கிராமத்துல எப்படி ரசிப்பாங்களோன்னு. சத்தியமா சொல்றேன், இப்படி சிரிக்கிறவங்க பக்கத்துல உட்கார்றது பெரிய சந்தோஷம். அதுலயும் நம்ம கேபி சிவா ஆடியோஸ்க்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே அடி என்ன ஒரு 4 ஸ்பீக்கரை வச்சிருப்பாருன்னு பார்த்தா அட்டி பட்டை கிளப்பி இருக்காரு. அன்னைக்கு உங்க சேலத்துக்கு வந்து என்னமோ ஃபயர்லாம் விடுறாருமா. அது நேற்று கேட்டார், போக ஃபயர்லாம் வச்சிருக்கிறனுங்கன்னாரு. நான் சொன்னேன், நாங்க என்ன ஆடல் பாடலா சார் வந்திருக்கோம், எல்லாம் பேச்சாளர்கள் எல்லாம் வாத்தியார் கூட்டத்துக்கு எதுக்கு ஃபயர், ஏற்கனவே வாத்தியாருக்கு பூரா ஃபயர் ஆயித்தான் தெரியுது, என்ன பண்ணுவானே தெரியும். இதெல்லாம் பேப்பர் திருத்திட்டு வந்திருக்கு. உண்மையிலுமே பேப்பர் திருத்துற மாதிரி கொடுமை எதுவுமே இல்லை. நான்லாம் அன்னைக்கு பொறுத்தே 30 பக்கம் எழுதியிருக்காம்மா, 30 பக்கம் எழுதியிருக்கான். முதல் பக்கத்துல எழுதியிருக்கான் திருப்புக, எதுவுமே எழுதலையா. ரெண்டாவது பக்கத்துல பாக்குறேன், அங்கேயும் திருப்புக. இப்படியே 29 பக்கம் எழுதியிருக்கான் கோபி. 29வது பக்கத்துல எழுதியிருக்கான் பாருங்க, இத்தனை பக்கங்களை திருப்பி விட்டீர்கள், இந்த ஒரு பக்கத்தையும் திருப்புங்களேன்.
சரி, ஏதோ பணிவா கேட்டிருக்கான், பயவுள்ள ஒரு திருக்குறளாவது எழுதியிருப்பான்னு நம்பி அடுத்த பக்கம் 30வது பக்கம் கடைசி பக்கத்தை திரும்புறேன், மேல எழுதியிருக்கான் தயவு செய்து கீழே படிக்க. தன்னை திருப்பிட்டோம், கீழே படிக்காமையா வர்றது? கீழே எழுதியிருக்கான் ஒரே வார்த்தை, திருக்குறள் மாதிரி. அதை படிச்சுட்டு எனக்கு அப்படியே நெஞ்சு வலி வந்ததுதான் மிச்சம். 14 நாள் ஹாஸ்பிட்டல்ல கிடந்தேன். வெக்கோ மானோ சூடு சொரண சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா 35 மார்க் போட்டு பாஸ் பண்றா பாப்போம்னு எழுதியிருக்கான்.
என்னன்னு எழுதுனா?
என்னன்னு எழுதுனாமா?
இன்னொரு தடவை சொல்லுங்க, நல்லா இருக்கு.
ஏமா நான் கேவலப்படுறதுக்காக உனக்கு அவ்வளவு. ஆனா உண்மையா சொல்றேன், குழந்தைகளுக்கு நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பெரியோர்களின் கடமை அன்பிற்குரியவர்களே. உண்மையா சொல்றேன், என் வகுப்புல ஒரு மாணவனை சேர்க்கணும்னு அப்பா கூட்டியாந்தாருமா. மாணவன் வந்திருக்கானே நினைச்சு அவனை பார்த்து வணக்கம் தம்பின்னு. இதுல ஏதாவது பிரச்சனைங்களாயா? பையனை பார்த்து வணக்கம் சொல்றது தப்பா? அவன் திருப்பி எனக்கு என்ன சொல்லணும்? முக்கி முக்கி நான் பேசிட்டு இருக்கேன், 2 பாட்டில திறந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. பேசு குடி குடி. உண்மையா சொல்றேன், என்னை பார்த்து என்ன சொல்லணும்? வணக்கம் சொல்லணும். சொன்னா பாருங்க வணக்கத்தை, வணக்கமையா அண்ணா,
என்னது?
வணக்கமையா அண்ணா. டேய், அது மயக்கமையா இல்லடா, வணக்கம் ஐயாங்கிற, அதான் வணக்கமையா அப்படின்னா. கடுப்பாச்சுன்னா தமிழாசிரியர், தமிழ் சொல்லி கொடுக்குற ஆளு, வணக்கம் ஐயா இல்லடா அது வணக்கம் ஐயா அப்படிங்கிற, அதான் வணக்கம் ஐயா அப்படின்னா. கடுப்பாய் அவங்க அப்பா பக்கத்தால நின்னுட்டு இருந்தாரு. சொன்னேன், இங்க பாருங்க சார், என்னது குழந்தைக்கு எப்படி கத்து கொடுத்துருக்கீங்க? வணக்கம் ஐயான்னு சொன்னா வயக்கமையா வயக்கமையாங்கிறான்னு. அவங்க அப்பா சொன்னாரு, பாருமா எங்க பழக்க வழக்கமே அப்படிதான் சார். உங்களுக்கு எந்த ஊருங்க? என்ன கயக்கங்க என்னாரு. இங்க எதுக்கு வந்தீங்க? பொயக்கங்க என்னாரு. சொந்த ஊரு கிழக்கையா, இங்க பிழைக்க வந்தாங்களா? எங்க பழக்க வழக்கமே அதானா. இங்க இருக்கிற தாய்மார்களை உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து உங்கள் குழந்தைகளை தாய் மொழியில் பேசுவதற்கும் தாய் மொழியில் படிப்பதற்கும் அனுமதியுங்கள். ஏன் தெரியுங்களா? எந்த குழந்தைக்கு தாய் மொழி மீது பற்று இருக்கிறதோ அந்த குழந்தைக்குத்தான் பெற்ற தாய் மீதும் பற்று வரும் என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. அந்த காலத்துல ஒரு பாட்டுல கொடுத்தா, இந்த விழி போல எண்ணி மொழி காக்க வேண்டும்னா என்ன பாட்டு தெரியுங்களா? என்ன பாட்டு? விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும். என்ன யோசிச்சு பாருங்க. ஆனா உண்மையிலுமே நம்ம எந்த சமூகத்திற்கு முன்னால் பேசுறோம் தெரியுமா இயேசு? உண்மையிலுமே சொல்றேன், உயிர் வாடினால் கூட, மற்ற உயிர் வாடினால் கூட மனம் வாடாத மனிதர்களுக்கு மத்தியில் தான் வளர்த்த பயிர் வாடினால் கூட உயிர் வாடுகிற கொங்கு வேளாளர் இனத்தின் முன்னால் பேசுவது வாழ்நாளில் பெருமை.
உண்மையா சொல்றேன், இந்த கோயிலுக்குள்ள போகும்போது காலணி செருப்ப கலட்டி விட்டுட்டு போவோம்ல, ஏன்னா உள்ள சாமி இருக்கு, அந்த சாமிக்கு மரியாதை நிமித்தமா நம்ம அப்படி செய்யறோமா இல்லையா? சத்தியமா கும்பறவனுக்கு கோவில் கருவறையிலே சாமி இருக்கிறது உண்மைனா, விவசாயிக்கு தான் வணங்கக்கூடிய முதல் சாமி எது தெரியுங்களா? நிலம்தான். அதனாலதான் நிலத்துல இறங்கும் போது எந்த விவசாயி செருப்பு காலோட இறங்குறதே இல்லை அப்படின்னா, தான் காலடி எடுத்து வைக்கிற நிலமே அவன் வணங்குகிற முதல் கடவுள். அதனாலதானே சொன்னா, நீங்க சாதாரண விஷயம் நினைக்காதீங்க, நடந்த ஒரு செய்தியை சொல்றேன். நல்ல செய்திகளும் கேட்கக்கூடிய மக்களா இருக்கீங்க. பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமரா இருந்த நேரம், அப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்தவர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார். இவங்க ரெண்டு பேரும் ஒரே கார்ல பயணம் பண்றாங்க. எங்க? தமிழ்நாட்டில் இல்ல, கர்நாடகால. அப்படி பயணம் பண்ணும்போது ராஜாஜி பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு. நேரு கேட்டாரு, உங்க தமிழ்நாட்டுக்கு நான் வந்திருக்கேன் ராஜாஜி, எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு மஞ்சளும் கரும்பும் வாழையும் நெல்லும் அப்படி விளைஞ்சிருக்கும். ஆனா இந்த இடமெல்லாம் பாருங்க புதர் மண்டி கிடக்கிறது. கர்நாடகால சொல்றாரு, ஒரே கரடு முரடா கிடக்கு, பாலைவனமா இருக்கு. இந்த பாலைவனத்தை எதுவும் மாத்த முடியாதா ராஜாஜின்னு கேட்டாரு. இது வரலாற்று பதிவு அன்பிற்குரிய பெருமக்களே. அப்ப ராஜாஜி சொன்ன வார்த்தை தான் இங்கு கவனிக்க வேண்டிய ஒன்று. ராஜாஜி என்ன சொன்னார் தெரியுங்களா? என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, ஏன் மாத்த முடியாது? நிச்சயமா மாத்தலாம், ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும்னார். என்னன்னு கேட்டாரு நேரு. எங்கள் தமிழ்நாட்டில் கொங்கு வேளாளர் இனம் என்று இருக்கிறது. அந்த வேளாளர் இனத்திலிருந்து 10 குடும்பங்களை இங்கே குடியேற்றினால் எண்ணி 6 மாதங்களில் இந்த பாலைவனத்தை கூட அவர்கள் சோலைவனமாக மாற்றுவார்கள் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட உழைப்பும் அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பும் மிகுந்த அத்தனை பெருமக்களுக்கு மீண்டும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உலகத்திலேயே கொங்கு பண்பாட்டுக்குன்னு இருக்கிற ஒரு பெருமை என்ன தெரியுமாமா? பெத்த குழந்தைய மட்டும் இல்ல, எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் சாமின்னு அழைக்கிற ஒரே பண்பாடு நம்முடைய கொங்கு பண்பாடு அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட உறவுகளுக்கு மீண்டும் மீண்டும் எங்கள் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்காங்க. மாரியம்மன் கோவில் திருவிழா, அதுவும் சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு. உண்மையிலுமே சொல்றேன், எல்லாம் இன்னைக்கு காலையில பார்த்திருப்பீங்க, அழகர் ஆத்துல இறங்குற வைபவத்தை பார்த்திருப்பீங்க. உலகமெங்கும் இருக்கிற அத்தனை பேரும் கொண்டாடுகிற ஒரு பௌர்ணமினா அது இன்றைய சித்ரா பௌர்ணமி நாள் தான். இதில் உறவுகளோடு விழித்திருந்து நல்ல செய்திகளை கேட்பதும் மிகப்பெரிய புண்ணியம் என்பதை மறந்து விடாதீர்கள். எப்பொழுதெல்லாம் நிலா காலங்களோ அப்பொழுதெல்லாம் தமிழனுக்கு விழா காலங்கள். அதான் உண்மை. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த சித்ரா பௌர்ணமியில எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமா, இன்னைக்கு அந்த காலமா இந்த காலமான்னு தலைப்பு கொடுத்திருக்கோம். தலைப்புக்காக பேசாட்டியும் இதை பேசியே ஆகணும். என்ன தெரியுமா? அவங்க அவங்க வீட்டில இருந்து கலவை சாப்பாடு கொண்டு வருவாங்க.
எலுமிச்சஞ்சோறு, புளிச்சோறு, தக்காளி சோறு, தயிர் சோறு, சித்திரான்னம்னு சொல்றோம்ல, இன்னைக்கு அதெல்லாம் தெரியாது. சித்திரான்னம்னா அது ஏதோ காலகேயர் மொழி, கலவச்சாதம் அப்படின்னா அது ஏதோ தாய்லாந்து மொழி. தமிழ்ல சொல்லட்டுமா? Variety rice. யோசிச்சு பாருங்க, அப்படின்னா தான் புரியுது இன்னைக்கு நம்ம ஆளுகளுக்கு. எல்லாம் கொண்டு வருவாங்க, இந்த மாதிரி கோயில் வாசல்ல வைப்பாங்க, கோயில் வாசல்ல வைப்பாங்க. அதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு இலையில வச்சு உள்ள இருக்கிற அம்பாளுக்கும் அந்த சாதத்தை படைப்பாங்க. நல்லா யோசிச்சு பாத்துக்குங்க, சாதத்தை படைச்சது மட்டும் இல்ல, அந்த சாதத்துல யார் வீட்டு வாளியிலிருந்து, யார் வீட்டு பாத்திரத்திலிருந்து, யார் வீட்டு குண்டாலிருந்து அந்த சாப்பாடு வந்ததுன்னு தெரியாது. ஆனா எல்லாரும் வரிசையா உட்கார்ந்து கொட்டிட்டு முழக்கமிட்டு குளவ போட்டு கும்மி அடித்து ஆடி பாடி மகிழ்ந்து ஊரே உட்கார்ந்து அந்த கலவ சாதத்தை அப்படி கலந்து சாப்பிடுவாங்க. அங்கு உணவு பரிமாறப்படுவதில்லை, மக்களின் உணர்வே பரிமாறப்படும் அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட பாரம்பரியம் நம்முடைய பாரம்பரியம். யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் இந்த பௌர்ணமி நாள்ல நடந்தது. உண்மையிலுமே அந்த மாரியம்மனின் திருவருளால் உங்கள் அத்தனை பேரின் குடும்பங்களும் சிறந்து வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்திவிட்டு தலைப்பை சொல்றேன். மகிழ்ச்சி, மன நிறைவு எப்ப இருந்தது வாழ்க்கையில? அந்த காலத்துல இருந்துச்சா? இந்த காலத்துல இருக்கா? இவ்வளவுதான் கேள்வி. அந்த காலம்தான் பேசுறதுக்கு ஒரு அணி, இந்த காலம்தான் பேசுறதுக்கு ஒரு அணி. பொதுவா அணினா ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கம். நாங்க அப்படி இல்லை, இங்கே ரெண்டும் சண்டை போடும், அங்கேயும் ரெண்டு சண்டை போடும், ஈவனா பிரிச்சு விட்டோம். உண்மையிலுமே அந்த காலமா அந்த காலம் தான். அந்த காலம் மாதிரி வருமா சார்? அந்த காலத்துல ஒரு பாட்டு, MKT Thyagaraja Bhagavathar, என்ன பாட்டு தெரியுமா? அந்த பாட்டை கேட்காத ஐயா எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, யாராவது இருக்காங்களா? என்ன பாட்டு தெரியுமா? மன்மதலீலையை வென்றார் உண்டோ, என் தாத்தாவுக்கு கல்யாணமான புதுசுல இந்த பாட்டு தான் பாடினார். எங்க அப்பா பிறக்கறதுக்கு 6 வருஷம் ஆச்சு. புரிஞ்சவங்க சிரிக்கிறாங்க. ஏன் உண்டோ? இப்ப கொடுத்தாரு வாரு எக்கோவை, அவ்வளவு நீட்டி பாடினார் பாருங்க. உண்டோனாரு. எங்க பாட்டி உண்டாகவே இல்லை. 6 வருஷம் கழிச்சுதான் எங்க அப்பா பிறந்தார். எங்க அப்பாவுடைய காலம் கண்ணதாசன் காலம். என்ன பாட்டு, அரே அப்பா, என்ன கவிஞன்ங்க கண்ணதாசன். வார்த்தைகளுக்கிடையே புள்ளி வைக்கிற கவிஞர்களுக்கு மத்தியில் பெரும் புள்ளியாயிருந்து வார்த்தைகளுக்கே மகுடம் வைத்தவன் கவியரசு கண்ணதாசன் இல்லைங்களா? அவன் கொடுத்தான் பாருங்க பாட்டு. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம், கை தட்டுறாங்க பாருங்க பெருமக்கள். அப்படி நான் பாட பாட அங்க ஒரு அம்மா பாடுறாங்க கூட. இதான் மகிழ்ச்சி, இதான் மகிழ்ச்சி. இப்போ 2 வருஷத்துல நான் பிறந்துட்டேன். இப்ப எனக்கு கல்யாணம் ஆச்சு. என் மனைவியை பார்த்து மன்மதலீலையை வாசல்லையே படுத்துக்கோ, தயவு செய்து வீட்டுக்குள்ள வந்துடாத, உண்டோம் வேணாம் குண்டோம் வேணாம். என்ன வெடிகுண்டா வச்சிருக்கிற, உண்டோ குண்டோன்னு கிடக்குற, குண்டோ குண்டோன்னு சொல்ற, நீ குண்டாகவே மாட்டேங்கிற. உண்மையை சொன்னேன், குண்டா இருக்கிறது தப்பு இல்லம்மா, மண்டாதான் இருக்கக்கூடாது வாழ்க்கையில அப்படின்னு ஒரு கருத்தை அந்த இடத்துல சொல்லிட்டு என் மனைவி பார்த்து இப்ப நான் ஒரு பாட்டு பாடினா ஒரே ஒரு பாட்டு சொல்றேன். நிறைய இவங்க வந்து சொல்லலாம், பாட்டுல எல்லாம் அசிங்கங்கள் இருக்கு. நான் கேட்கிறேன், ஒரு காதல் பாட்டு இங்க குடும்பத்தோட உட்கார்ந்துருக்கீங்க, இதே அம்மன் சன்னதி நம்ம விநாயகர் சதிக்கு முன்னாடி இருந்து நான் பாடுறேன், எந்த பிழையாவது இருந்தா சொல்லுங்க, நான் பாடவே இல்லை. தேவர் மகன் ஒரு படம், இன்னைக்கும் இரவு நேரத்துல இந்த பாட்டை நீங்க கேட்டு பாருங்க. இசைஞானி இளையராஜாவுடைய இசை, கமலஹாசனே பாடியிருப்பாரு, கூட பாடினவங்க ஜானகி அம்மா. புரியுதுங்களா? வரி வந்து காவிய கவிஞர் வாலி எழுதியிருப்பாரு. இதை விட சொர்க்கம் ஏதாவது இருக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன பாட்டு கொடுத்தாரு தெரியுங்களா? கொஞ்சம் டெப்த் அதிகமா இருக்கு, கொடுங்க. உண்மையிலுமே அந்த காலத்துல நல்லா இருந்ததா, இந்த காலத்துல நல்லா இருக்கு? என்ன பெரிய இந்த காலம் ஒன்னும் சரியில்லை. ஏதாவது மதிக்கிறாங்களா ஆட்களை? ஒரே ஒரு வார்த்தை சொல்லட்டுமாமா, இந்த காலம் சரியில்லைன்னு இவங்க பேசுறாங்க, இவங்களுக்காகவே சொல்றேன். அன்னைக்கெல்லாம் பாக்குறேன், ஒரு அம்மா மேல கூரை மேல பையன் உட்காந்துருக்கான். அம்மா கீழ இருந்து கெஞ்சரா, சாமி சாமி கீழே இறங்கு, சாமி சாமி கீழே இறங்கு, சாமி சாமி கீழே இறங்குங்கிற. இவன் அங்கிருந்து ஆர்டர் போட, மரியாதையா 50 ரூபா கொடு, குடிசையை கொளுத்தி போடுவேன்னா. சாமி சாமி 100 ரூபாயா தர சாமி, இறங்கு சாமி. நான் அந்த வழியா போனேன், நான் வாத்தியார், புத்தி கம்முன்னு இருக்குமா? என்னம்மா புள்ள வளர்க்குற, 50 ரூபா கேட்டு குடிசை கொளுத்துவேங்கிறான், அரைஞ்சு பல்லுகளெல்லாம் பேக்காம என்ன பழக்கம் இதுன்னு வாயை மூடிட்டு ஓரமா போயிருந்துச்சு அந்த அம்மா. ஏன் அண்ணன்? இவன் பரவாயில்ல தம்பி, இவங்க அண்ணன் ஒருத்தருக்க இவன் ரொம்ப மோசம்னுச்சு. என்ன பண்ணுவான் அவன்? பத்த வச்சுட்டு தான் பணமே கேட்பான் தம்பின்னுச்சு. ரொம்ப மோசம் சார் உண்மையிலுமே. இந்த பயலுகளை உண்மையிலுமே வாத்தியார்களுக்கு ஏன் சம்பளம் அதிகம்னு நினைக்கிறீங்க? சொல்லி கொடுக்குறக்கா இவனுக்கு பண்ற அத்தனை சேட்டையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன் பாத்தீங்களா, அதுக்கு தான் சார் கோடி சம்பளத்தை கொடுக்கணும். அன்னைக்கெல்லாம் ஒரு ஆயா எங்க அண்ணன் முன்னாடியே சாபப்படுது, இந்த வாத்தியானுங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த ஒரு மாசம் லீவுன்னே தெரியல, இதுகளையெல்லாம் வச்சு மேய்க்கவே முடியல, ஸ்கூலுக்கு கொண்டு போய் தள்ள வேண்டியதானே தள்ள வேண்டியதானே.
அதான் உண்மையா சொல்றேன், அந்த காலத்துல எல்லாம் நிறைய பெரியவங்க இருக்காங்க. வாத்தியாரை பார்த்தோம்னு வைங்க ஐயா, என்ன பண்ணுவோம்? கணக்கு வாத்தியார், அறிவியல் வாத்தியார், தமிழ் வாத்தியார், யாராவது ஒருத்தரை பார்த்தோம்னா என்ன செய்வோம்? 5 பாடத்தையும் ஒரே வாத்தியார் தான் நடத்துவார் இல்லைங்களா ஐயா? 5 பாடத்தையும் ஒரே வாத்தியார் தான் நடத்துவாரு. சத்தியமா, டேய் கணக்கு படிக்கலாமா? சரிங்க ஐயா. டேய் இங்கிலீஷ் படிக்கலாமா? சரிங்க ஐயா. டேய் விளையாடலாமா? சரிங்க ஐயா. எல்லாம் வாத்தியார் வராருன்னு வச்சுங்களேன், நான் சந்துக்குள்ள புந்து ஓடுவேன், ஐயோ வாத்தியார் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு பையன் வரான்னு தெரிஞ்சா நான் சந்துக்குள்ள வந்து ஓடுறேன் வாத்தியார் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவானே தெரியலையேங்கிற மாதிரி. உண்மையா சொல்றேன், அந்த காலத்துல ஒரு பாட்டு கொடுத்தாமா, ஒரு பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாட்டு கொடுத்தான் பாருங்க. என்ன அழகு தெரியுமா அந்த பாட்டு? அறம் செய்ய விரும்பு என்றால் ஔவை தர்மம் செய்யுங்கள், அன்பே பெரியோர் என்றால் உண்மை அன்புடன் வாழுங்கள், அறம் செய்ய விரும்பு. கைதட்டல் கொடுக்கலாமே, என்ன அழகு. இப்படி எல்லாம் இருக்கே இந்த காலத்துல மோசமா அப்படின்னு அந்த காலத்து அணிக்கு வக்காலத்து வாங்க அணி தலைமையேற்று வந்திருப்பவர் என் அருமைக்குரிய தம்பி, உடல் மொழியாலும் குரல் மொழியாலும் வியக்கும் வித்தகன் என்று அவனை நான் எப்பொழுதுமே சொல்லுவேன். மதுக்கூர் பெயரில்தான் மது இருக்கிறது என்று நினைத்து விட வேண்டாம், அவன் வார்த்தையிலும் மது மயக்கம் உங்களுக்கு ஏற்படுகிற அளவுக்கு தமிழ் மயக்கத்தை உங்கள் உள்ளத்திலே தோற்றுவிக்கக்கூடிய அன்பு தம்பி மதுக்கூர் ராமச்சந்திரன் அவர்கள் அந்த அணிக்கு வந்திருக்காங்க. ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் தம்பி. அந்த காலம்தான் மகிழ்ச்சி, அந்த காலம்தான் மனநிறைவு. அடுத்தது என் தங்கச்சி. உண்மையிலுமே சொல்லணும்னா சேட்டக்கார புள்ள, பாக்குறதுக்கு தான் பாந்தமா உட்காந்துருக்குன்னு நினைக்காதீங்க. சும்மா 6:15க்கு ரூமுக்குள்ள போய் மேக்கப் போட ஆரம்பிச்சது. ஒரு 8:50 வரைக்கும் நான் வெளியில பிச்சைக்காரன் நாட்டவே நின்றுகிட்டு இருக்கேன். அம்மா தாயே, ஐயா அனுப்பிட்டாரு, கொத்துக்கார ஐயா வாமா போன் பண்ணிட்டாரு, வாமா வாமா வாமாங்கிறேன். இங்க காருக்குள்ள வந்து இருங்க சேட்டா, நான் ஏதாவது கொஞ்சம் டச்சப் பண்ணிட்டு வரேன். இங்க ஒரு 1/4 மணி நேரம் காருக்குள்ள நின்று. இதெல்லாம் நீங்க வந்து அழகுபடுத்துறதுக்காக நினைக்க வேண்டாம். மேடை ஏறி பேசுகிற பேச்சாளர்கள் உங்கள் கண்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்த அழகு என்றைக்குமே நிலையில்லாதது என்பது நாங்கள் அறிந்ததுதான். ஆனால் அதைவிட அழகு எது தெரியுமா? என் தங்கை பேசுகிற தமிழ் என் தரம் என்றைக்குமே அழகு. இவளை அறிமுகப்படுத்தும் போது மரியாதை இல்லாம இப்படி பேசுறேனே நினைக்க வேண்டாம். குடும்ப உறவு முறையில நான் சொல்றேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். இந்த பிள்ளைய பார்த்தா நீங்க நினைக்கலாம், ஒரு விஷயம் சொல்றேன், இந்த பிள்ளையா இப்படி பண்ணும் அப்படின்னு. 48 மணி நேரம் நெருப்பு வளையத்தில் இருந்து நடனமாடி கின்னஸ் சாதனை படைத்த ஒரு பெண் வீரர் தான் இந்த எங்களுடைய அன்பு சகோதரி.
என்ன கின்னஸ் சாதனைன்னு சொல்லிடுறேன். எதுக்காக நல்ல பரதநாட்டியம் ஆடுவாங்க, நல்ல பரதநாட்டியம் ஆடுவாங்க. இவர் ஃபயர் போட போட எனக்கு பயம், இது வாட்டுக்கு தீச்சட்டியை தலையில வச்சுட்டு இங்கேயே ஆட ஆரம்பிச்சிருமோன்னு. ஆனாலும் எதற்காக ஆடினால் தெரியுங்களா? தனக்காக அந்த கின்னஸ் சாதனையை இந்த பாப்பா பண்ணல. பெண் குழந்தைகளுக்கு இந்த சமூகத்தில் போதிய பாதுகாப்பு இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவே 48 மணி நேரம் நெருப்பு வளையத்தில் இருந்து தொடர்ந்துங்க, அதாவது ரெஸ்டே இல்லாம தொடர்ச்சியா கின்னஸ் சாதனை படைத்த எங்கள் அன்பு தங்கை, சொல்லின் செல்வி, இயலிசை வித்தகி, அன்பு சகோதரி ஐஸ்வர்யா அவர்கள் சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார். இங்க ஒரே புகையா வருது. அவங்க எல்லாம் இப்ப நாங்க என்ன ஆஸ்பத்திரியில் எங்க அப்பா அம்மா மாத்தி எடுத்துட்டு வந்தாங்க எங்களையே, நாங்களும் நல்லா தான் பேசுவோம்னு அங்க புகையுது தெரியுது. ஒரே வார்த்தை சொல்றேன், நல்ல ஆசிரியர், சிறந்த கவிஞர். இவருக்கு வயது ஒரு 30+ 35க்குள்ள. ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? அவர் வாங்கிய விருதுகள் 66 விருதுகள். ஒவ்வொரு மாசமும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நாங்கெல்லாம் ஏதோ இந்த நிகழ்ச்சிக்கு போனா ஐ அப்படின்னு போட்டா இந்த விருது வாங்கினேன் ஐ அப்படின்னு போடுற ஒரே என் அன்பு தம்பி கவிஞர் கோபிநாத் சேலத்திலிருந்து இந்த காலத்திலும் நல்ல விஷயங்கள் இருக்குங்கிறத சொல்றதுக்காக வந்திருக்காரு. அவரை தொடர்ந்து நான்லாம் உண்மையிலுமே எங்க ஊர் மாதிரி வெயில் எதுவுமே கிடையாதும்மா. ஒரு காலத்துல எல்லாம் வேலூர்ல தான் வெயில்பாங்க. நான் சொல்றது ராய வேலூர்ல, பரமத்தி வேலூர் இல்லை. ஆனா எங்க ஈரோடு இப்ப அதெல்லாம் தான் தாண்டிட்டோம். நாங்க தான் முதல்ல இந்தியாவிலேயே நாங்க தான் முதல்ல வந்துருவோமாட்டிருக்கு ஈரோடு. 108 டிகிரி. இன்னும் 3 நாளைக்கு வெளியில போகாத வெளியில போகாதேன்னு வானிலை அறிக்கை சொல்லுது. வெளியில போகாதுன்னு எதை சொல்லலைன்னு தெரியலன்னு கேட்கறான் எங்கிட்ட ஒருத்தன். 3 நாளைக்கு அப்ப வெளியே போகக்கூடாதாங்கிறான். டே அந்த வெளியே இல்லடா, வீதியில தெருவுல வெளியில போகக்கூடாதுறான்னு அவன்கிட்ட சொல்லி. ஆனா வெயிலோட கொடுமை என்ன தெரியுமா? ரெண்டே வரியில சொல்லட்டுமாம்மா. துவைச்சு போட்ட துணி 5 நிமிஷத்துல காஞ்சிருது, குளிச்சுட்டு போட்ட துணி 2 நிமிஷத்துல நனைஞ்சு போயிருது. அதுதான் இந்த வெயிலோட பெரிய கொடுமை. உண்மை சத்தியமா சொல்றேன். அப்படிப்பட்ட சூழலிலும் ஒரு பெண் 9 மணி நேரம் பயணப்பட்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகைக்காக அவர்கள் பயணப்படுவதில்லை. அதை தாண்டி கே வேலாயுதம் பாளையம்ங்கிற ஒரு மண்ணுக்கு சென்றோம். அங்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி விழாவிலே நடைபெற்ற இன்னிசை பாட்டு மன்றத்தில் கலந்து கொண்டு பேசினோம். பேச பேச பாடலுக்கும் பேச்சுக்கும் நகைச்சுவைக்கும் மக்கள் கொடுத்த கைதட்டல் தான் நாங்கள் சாகும் வரை எங்கள் மனதிலே நிலைத்திருக்கும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட உங்கள் நல் மதிப்பினை பெறுவதற்காக அரியலூரிலிருந்து அன்பிற்குரிய சகோதரி வந்திருக்கிறார். நல்ல கைதட்டல் கொடுங்க. திருமதி சர்மிளா அவர்கள் அங்கிருந்து வந்திருக்காங்க.
இதுதான் அணி. தயவு செய்து தமிழ்நாட்டில் பல அணி இருக்கு. உண்மையா சொல்றேன், அறுத்து கொட்டுற அணி கிடையாது. நாங்க உண்மையிலுமே ஒரு பட்டிமன்றம்னா எங்கள் பேச்சாளர்களுக்கு ஒரு அன்பு கட்டளை எப்பொழுதுமே நாங்கள் சொல்வதுண்டு. நல்ல நகைச்சுவைகள், நல்ல பாடல்கள், நல்ல சிந்தனைகள் என ஒரு கூட்டு கலவையாக இந்த Pattimandram உங்களுக்கு ஒரு நல்ல விருந்தாக அமையும் என்கிற உத்தரவாதத்தையும் கொடுத்து இசைக்கலைஞர்கள் அன்பிற்குரிய உண்மையிலுமே இசைஞானி இளையராஜாவின் பாடல்களை வாசிக்கிறது பெருசு இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, பெருசு. ஆனா வாசிக்கிறதுக்கு இளையராஜாங்கிற பேர்லயே ஒருத்தர் வந்திருக்கிறது தான் இங்க பெருமை. உண்மையிலுமே அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அடுத்தது என் தலைவன், வாயும் வயிறுமாவே 16 வருஷமா இருக்கிற ஒரே மனுஷன். சேர்ல உட்கார சொன்னா சேர் பூரா உட்கார்ற ஒரே ஆளு. ஆமா, எது ட்ரம்முன்னு தெரியலன்னு என் பாப்பா கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா நீங்க சிரிச்ச முகமா இருக்காரு பாத்தீங்களா, இதெல்லாம் பெரிய விஷயம். அவர் எங்க வேலை பார்க்கிறாருன்னு சொல்றேன். கொங்கு சமூகத்தின் பெருமையை உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்த பல குடும்பங்களில் ஒன்று சக்தி மசாலா குடும்பம். கைதட்டலாம், ஒன்றும் தப்பில்லை. எங்க பெருந்துரக்காரர் தான் அண்ணே துரைசாமி அண்ணே. உண்மையிலுமே சாந்திக்கு அவங்க எல்லாம் அங்கதான். அவங்க ஒரே ஒரு சாதாரணமா சைக்கிள்ல நான் கேட்டிருக்கேன், எப்படி உங்கள் வாழ்க்கையை தொடங்கினீர்கள் அப்படின்னு கேட்டா, வீட்டுல அக்கா அரைச்சு கொடுப்பாங்க தம்பி, நான் சைக்கிள்ல மசாலா பொடி ஊறுகாய் எல்லாம் வச்சு வீதி வீதியாக சென்று விற்றேன் அப்படின்னாரு. வீதி வீதியாக சென்று அவர்கள் விற்றார்கள் என்றால் இன்றைக்கு நாடு நாடாக அவர்களினுடைய உற்பத்தியை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, இதையே இங்க சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம். அந்த சக்தி மசாலா நிறுவனத்துல நீங்க மாமரத்துப்பாளையம் போனீங்கன்னா ஈரோட்ல பார்க்கலாம், மன வளர்ச்சி குறைந்த குன்றிய குழந்தைகளுக்காக அங்க ஒரு பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்கு. மென்டலி ரிட்டார்டட் சில்ட்ரனுக்கான ஒரு ஸ்கூல் நடக்குது. அந்த பள்ளியில இவர் இசையாசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். நான் கேட்டேன், எங்களை மாதிரி தனியார் பள்ளியில வந்தீங்கன்னா நிறைய சம்பளம் கிடைக்கும், ஜாலியா இருக்கலாம். ஆனா நீங்க அந்த குழந்தைகளுக்கு போய் இசை கற்றுக் கொடுக்கிறீர்களே ஏன்னு கேட்டப்ப, என் வாழ்நாளின் பயனாக அதை கருதி நான் செய்து வருகிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். இயல்பான பிள்ளைகளை விட இயல்பறியாத அந்த பிள்ளைகளுக்காக சொல்லிக் கொடுப்பதுதான் என் வாழ்நாளின் புண்ணியம் என கருதி வாசிக்கிற அருமை சகோதரர், சிரித்த முகத்துக்கு சொந்தக்காரர், அருமைக்குரிய பேட் இசை கலைஞர் திரு செந்தில் அவர்கள் சித்தோடு மண்ணிலிருந்து வந்திருக்கார். இதுதான் எங்க அணி. நல்ல ஒளி வாங்கி தலைவா. அன்னைக்கெல்லாம் அலோ அப்படிங்கிற லோ அவ்வளவுதான் கேக்குது. ஆனா இங்க அலோன்னா அட்டே எப்ப இங்க அலோன்னா அப்படி ஈராக்ல குண்டு போட்ட மாதிரி அப்படி அதிருது. அங்க ஒரு ஆயெல்லாம் அப்படி பிடிச்சிட்டே உட்காருது, துப்பு துப்புங்குது, என்ன பண்ணும்னே தெரியலையே.
தொப்பு தொப்புங்குதேன்னு. ஆனா உண்மையிலுமே அத்தனை தொப்பு தொப்புக்கும் அந்த ஆயா அவர் தான் காரணம். அவரை பார்த்துருங்க. உண்மையிலுமே நல்ல ஒலி ஒளி அமைப்பு KP Siva audio sound service அவர்களுக்கும் எங்கள் குழுவின் பணிந்த வணக்கங்களை சொல்லி இப்பொழுது முறையாக விவாதம் தொடங்குகிறது. இவங்க பேசும்போது நல்லா கைதட்டிருங்க. சும்மா சுறுசுறுப்பா போகும் பட்டிமன்றம். எந்த தொய்வும் இல்லாம கொண்டுட்டு போறதான் என் வேலை. அதை தொய்வு வராம பாதுகாக்கிறது இவங்களும் வேலை. உண்மையிலுமே இந்த வேலையில முதல் வேலையாக களம் இறங்க காத்திருக்கக்கூடியவர் யார் என்று கேட்டால், மதுக்கூரிலிருந்து வருகை தந்திருக்கிற என் அன்பு தம்பி, இனிய தமிழை நல்ல தமிழை இந்த மண்ணிலே விதைப்பதற்காக நகைச்சுவை உணர்வு, இது ஒரு நகைச்சுவை நயாகரானே சொல்லலாம். அப்படிப்பட்ட என் அன்பு தம்பி அந்த காலத்தில் தான் மகிழ்ச்சி மன நிறைவு என்று பேசிட உங்கள் கைதட்டல் என்கிற வாழ்த்துக்களோடு.